Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக ரசம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் என்ன சமையல் செய்தாலுமே கண்டிப்பாக ரசமும் இருக்கும். அந்த மாதிரி தான் டெய்லி வந்து சமைப்போம். ஒரு முறை அந்த ரசத்தை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளைப்பூடு அந்த மாதிரி தோலோடு சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணியை நல்லா இந்த மாதிரி புளியெல்லாம் கரைச்சிட்டு வடிகட்டி ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த புளியை வந்து வடிகட்டிருங்க. இப்போ பாருங்கள், இந்த புளி தண்ணியிலே 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்குறதுனால ரசத்தோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளியை நல்லா இந்த மாதிரி புளி தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக இதில் நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை ஒரு ஓரமாக அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியில் இந்த மிளகு ஜீரகம் வதக்குனதை வந்து சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரசம் வந்து எப்பயுமே கொதிக்கக்கூடாது. முறை கூடி வந்த உடனே ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முறை கூடி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்கணும், அப்படின்னா தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா மணக்க மணக்க ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.